ஓம் சாந்தி. 12/4/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்காரமுடைய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த பிராமண குலம் முற்றிலும் தனிப்பட்டதாகும். பிராமணர்களாகிய நீங்கள்தான் ஞானம் நிறைந்தவர்கள். நீங்கள் ஞானம், விஞ்ஞானம் மற்றும் அஞ்ஞானத்தை தெரிந்துள்ளீர்கள் அப்படின்றார் பாபா. ஞானம்னா சிருஷ்டி சக்கரத்துடைய ஞானம், விஞ்ஞானம்னா நினைவு யாத்திரை, ஆத்ம அபிமானியாக ஆவது அப்படின்றார் பாபா. இதை நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்றாரு. கேள்வி கேட்குறாரு, எந்த ஒரு எளிய முயற்சியின் மூலம் குழந்தைகளாகிய உங்களுடைய மனம் அனைத்து விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு கொண்டே செல்லும். பாபா சொல்கிறாங்க, ஆன்மீக தொழிலில் மட்டும் ஈடுபடுங்கள். எந்த அளவுக்கு இந்த ஆன்மீக சேவை செய்து கொண்டே இருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு மற்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் தானாகவே மனம் விடுபட்டு கொண்டே செல்லும். பாபாவுடைய சேவை இந்த ஆன்மீக தொழிலில் இருந்துக்கிட்டே இருந்தோம்னா எல்லாத்துடைய விஷயங்கள் எது இருந்தாலும் எல்லாம் முடிஞ்சிடும். கடைசியில் நம்ம பாபா கிட்ட போய் சேர்ந்துருவோம். ராஜ்யத்தை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு விடுவீர்கள். ஆனால் ஆன்மீக சேவையின் கூடவே என்ன படைப்பை படித்தீர்களோ அதையும் பாதுகாக்க வேண்டும். கர்மாதீத நிலை அடைகிறவர்களும் நம்முடைய குடும்பத்தை கூட நம்ம எல்லாமே பாதுகாக்கணும். பாட்டு, யார் தலைவனோடு இருக்கின்றார்களோ. ஓம் சாந்தி. பாபாவை தலைவன் என்று சொல்லப்படுகின்றது. பாபாவிற்கு முன்னால் குழந்தைகள் அமர்ந்துள்ளார்கள். நாம் எந்த சாது சன்னியாசிக்கு முன்னால் அமர்ந்திருக்கவில்லை என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். அந்த தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். ஞானத்தின் மூலம்தான் சத்கதி ஏற்படுகின்றது. ஞானம், விஞ்ஞானம் மற்றும் அஞ்ஞானம் என்று சொல்லப்படுகின்றது. விஞ்ஞானம் என்றால் ஆத்மா அபிமானியாக ஆவதாகும். நினைவு யாத்திரையில் இருப்பது மற்றும் ஞானம் என்றால் சிருஷ்டி சக்கரத்தை தெரிந்து கொள்வதாகும். ஞானம், விஞ்ஞானம் மற்றும் அஞ்ஞானம் இதனுடைய அர்த்தத்தை மனிதர்கள் முற்றிலும் தெரிந்திருக்கவில்லை. நீங்கள் இப்பொழுது சங்கமிக பிராமணர்களாவீர்கள். உங்களுடைய இந்த பிராமண குலம் தனிப்பட்டதாகும். இதனை யாரும் தெரிந்திருக்கவில்லை. பிராமணர்கள் சங்கம யுகத்தில் இருக்கின்றார்கள் என்ற விஷயம் சாஸ்திரங்களில் இல்லை. பிரஜாபிதா பிரம்மா இருந்துவிட்டு சென்றிருக்கின்றார். அவரை ஆதிதேவன் என்று சொல்கிறார்கள் என்பதையும் தெரிந்துள்ளார்கள். ஆதிதேவி ஜெகதாம்பா அவர் யார்? இதையும் உலகம் தெரிந்திருக்கவில்லை. கண்டிப்பாக பிரம்மாவின் வாய் வழி வம்சாவளியாகத்தான் இருப்பார்.
அவர் ஒன்றும் பிரம்மாவின் மனைவி இல்லை, தத்தெடுக்கின்றார் அல்லவா? குழந்தைகளாகிய உங்களையும் தத்தெடுக்கின்றார். பிராமணர்களை தேவதைகள் என்று சொல்ல முடியாது. இங்கே பிரம்மாவுடைய கோவில் இருக்கின்றது, அவரும் மனிதர்தான் அல்லவா? பிரம்மாவோடு சரஸ்வதியும் இருக்கின்றார். பிறகு தேவதைகளின் கோவில்களும் இருக்கின்றன. அனைவரும் இங்கே இருக்கும் மனிதர்கள்தான் அல்லவா? ஒருவருடைய கோயிலை உருவாக்கிவிட்டார்கள். பிரஜாபிதாவிற்கு நிறைய பிரஜைகள் இருப்பார்கள் அல்லவா? இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். பிரஜாபிதா பிரம்மாவின் குலம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் தர்மத்தின் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் ஆவர். இப்பொழுது உங்களை எல்லையற்ற தந்தை தர்மத்தின் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளாக ஆக்கியுள்ளார். பிரம்மாவும் கூட எல்லையற்ற தந்தையின் குழந்தையே ஆவார். இவருக்கும் கூட அவரிடமிருந்து தான் ஆஸ்தி கிடைக்கின்றது. பேரன் பேத்திகளாகிய உங்களுக்கும் கூட ஆஸ்தி அவரிடமிருந்து தான் கிடைக்கின்றது. ஞானம் யாரிடமும் இல்லை. ஏனென்றால் ஞானக்கடல் ஒருவரே ஆவார். அந்த தந்தை எதுவரை வரவில்லையோ அதுவரை யாருக்கும் சத்கதி ஏற்படுவது கிடையாது. இப்பொழுது நீங்கள் பக்தியிலிருந்து ஞானத்திற்கு சத்கதிக்காக வந்துள்ளீர்கள். சத்யுகத்தை தான் சத்கதி என்று சொல்லப்படுகின்றது. கலியுகத்தை துர்கதி என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் ராவண ராஜ்யமாக இருக்கின்றது. சத்கதியை ராமராஜ்யம் என்று சொல்கிறார்கள். யதார்த்தமான பெயர் சூரிய வம்சத்தவர், சந்திர வம்சத்தவர் என்பதாகும். நாம் தான் சூரிய குல வம்சத்தவர்களாக இருந்தோம். பிறகு 84 பிறவிகள் எடுத்திருக்கிறோம் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். இந்த ஞானம் எந்த சாஸ்திரங்களிலும் இருக்க முடியாது. ஏனென்றால் சாஸ்திரங்கள் பக்தி மார்க்கத்தினுடையதாகும். இவை அனைத்தும் விநாசமாகிவிடும். இங்கிருந்து என்ன சமஸ்காரங்களை எடுத்து செல்வார்களோ அங்கு சென்று அவை அனைத்தையும் உருவாக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். உங்களிடத்திலும் கூட ராஜ்யத்தின் சமஸ்காரங்கள் நிரப்பப்படுகின்றன. நீங்கள் ராஜ்யம் செய்வீர்கள். அறிவியலாளர்கள் அந்த ராஜ்யத்தில் வந்து என்ன கலைகளை கற்கிறார்களோ அதையே அங்கு செய்வார்கள். கண்டிப்பாக சூரிய வம்ச சந்திர வம்சத்த ராஜ்யத்தில் செல்வார்கள். அவர்களிடத்தில் வெறும் அறிவியலின் ஞானம் மட்டுமே இருக்கின்றது. அவர்கள் அதனுடைய சமஸ்காரத்தை எடுத்து செல்வார்கள். அவர்களிடத்தில் அந்த படிப்பு இருக்குது. உங்களிடத்தில் வேறு எந்த படிப்பும் கிடையாது. நீங்கள் பாபாவிடமிருந்து ராஜ்யத்தை அடைவீர்கள். தொழில் போன்றவற்றில் அந்த சமஸ்காரம் இருக்கிறது அல்லவா? எவ்வளவு சச்சரவுகள் இருக்கின்றன. ஆனால் எதுவரை வானப்பிரஸ்த நிலையை அடையவில்லையோ அதுவரை வீடு வாசலையும் பராமரிக்க வேண்டும். இல்லைன்னா குழந்தைகள்லாம் யார் வந்து பார்ப்பாங்க அப்படின்றார் பாபா. எல்லோரும் இங்கே வந்து இருந்து கொள்ள முடியாது. எப்போது இந்த தொழிலில் முழுமையான விதத்தில் ஈடுபட்டு விடுகிறீர்களோ பிறகு அது விடுபட முடியும் என்று சொல்கிறார். பாபா சொன்ன இந்த ஆன்மீக தொழிலை நம்ம ஈடுபட்டிருந்தோம்னா நம்ம வந்து லௌகிக விஷயங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டுடுவோம்.
கூடவே படைப்பையும் கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டியிருக்கின்றது. யாராவது நல்ல விதத்தில் ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுகிறார்கள் என்றால் பிறகு அதிலிருந்து மனம் விலகிவிடும். எந்த அளவிற்கு நேரத்தை இந்த ஆன்மீக சேவையில் கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு நல்லது என்று புரிந்து கொள்வார்கள். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்கான வழியை சொல்லவே பாபா வந்துள்ளார். எனவே குழந்தைகளும் இந்த சேவையே செய்ய வேண்டும். பாபா சொல்கிறது ஆன்மீக வழி, பிரம்ம பாபா சொல்கிறது தேகத்துடைய வழி. இவருக்கும் கூட எவ்வளவு பொறுப்பு இருக்குது. பாபாவுடைய கட்டளை என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று இவரும் கூட சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். பாபாவின் வழிப்படி செல்லுங்கள். மற்றபடி குழந்தைகள் ஏதாவது கேட்க வேண்டியிருக்கின்றது, வேலையில் எப்படி நடந்து கொள்வது போன்ற விஷயங்களை இந்த சாக்கார பாபா பிரம்ம பாபா கிட்ட நல்ல விதத்தில் புரிய வைப்பார். ஏன்னா அனுபவஸ்தராக இருக்கார். இவர் சொல்லிக்கொண்டே இருப்பார், இப்படி இப்படியெல்லாம் நான் செய்கின்றேன், இவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். இவர் கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் இவர் அனைத்திலும் முன்னால் இருக்கின்றார். அனைத்து புயல்களும் முதலில் இவரிடம் வருகின்றது. ஆகினால் அனைவரையும் விட பலசாலி இவர் ஆவார். ஆகினால்தான் இவர் உயர்ந்த பதவியும் அடைகின்றார். மாயை பலசாலியிடம்தான் சண்டையிடுகின்றது. இவர் உடனே அனைத்தையும் விட்டுவிட்டார். இவருடைய நடிப்பு அப்படி இருந்தது. பாபா இவரின் மூலம் இதை செய்து விட்டார். செய்பவர் செய்விப்பவர் அவர் அல்லவா, குஷியோடு விட்டுவிட்டார். இப்போ பாபாவுக்கு வந்து அந்த சொர்க்கத்துடைய காட்சி, விநாச காட்சி இதெல்லாம் கிடைச்சது. அப்போ இந்த பைசாவிற்கு ஒப்பான பொருளை வச்சுட்டு நாம் என்ன செய்வது அப்படின்னு புரிஞ்சிட்டு என்ன அது எல்லாத்தையும் விட்டுட்டார். இப்போ பாபானுடைய வழிப்படி நடக்கணும், என்ன நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். நாடக திட்டத்தின்படி பட்டி உருவாக வேண்டியிருந்தது. இவ்வளவு பேர் இவர்கள் அனைவரும் ஏன் ஓடி வந்தார்கள் என்று மனிதர்கள் புரிந்து கொண்டார்களா என்ன? இவர் ஒன்றும் சாதுவோ சன்னியாசியோ அல்ல. இவர் எளிமையானவராக இருக்கின்றார். இவர் யாரையும் ஓடி வர வைக்கவில்லை. கிருஷ்ணனுடைய சரித்திரம் எதுவும் கிடையாது. மனிதர்கள் அனைவருடைய மகிமை எதுவும் கிடையாது. மகிமைகள் அனைத்தும் ஒரு தந்தையினுடையதாகும். அவ்வளவுதான். பாபா தான் வந்து அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்றார், உங்களோடு பேசுகின்றார். நீங்கள் இங்கே யாரிடம் வந்துள்ளீர்கள்? உங்களுடைய புத்தி அங்கேயும் செல்லும், இங்கேயும் இருக்கும். ஏனென்றால் சிவபாபா அங்கே பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவர் என்பதை தெரிந்துள்ளீர்கள். இப்பொழுது இவருக்குள் வந்துள்ளார். பாபாவிடமிருந்து நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை அடைய வேண்டும். கலியுகத்திற்கு பிறகு கண்டிப்பாக சொர்க்கம் வரும். கிருஷ்ணர் கூட பாபாவிடமிருந்து ஆஸ்தியை பெற்று சென்று ராஜ்யம் செய்கின்றார். இதில் சரித்திரத்தின் விஷயமே கிடையாது. உயர்ந்தலும் உயர்ந்தவர் ஒரு தந்தையே ஆவார். அவருக்குத்தான் மகிமையும் நடக்கின்றது. எல்லாத்தையும் செய்ப்பவர் பாபா தான்.
இவர் கூட அவருடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். ஒருவேளை அவர் நான் சொல்கின்றேன் என்று சொன்னால் இவர் தன்னை பற்றி சொல்கின்றார் என்று மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த விஷயங்களை குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். பகவானை ஒரு பொழுதும் மனிதன் என்று சொல்ல முடியாது. அவர் எப்பொழுதுமே ஒரு நிராகாரமானவராகவே இருக்கின்றார். பரந்தாமத்தில் இருக்கின்றார். உங்களுடைய புத்தி மேலேயும் செல்கிறது, பிறகு கீழேயும் செல்கிறது என்றார் பாபா. பாபா தூர தேசத்திலிருந்து மாற்றனுடைய தேசத்தில் வந்து நமக்கு படிப்பித்து விட்டு பிறகு சென்று விடுகின்றார். நான் ஒரு வினாடியில் வருகின்றேன் என்று அவரே கூறுகின்றார். அதற்கு ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகிறது கிடையாது. ஆத்மா கூட ஒரு சரீரத்தை விட்டு மற்றொன்றில் செல்கிறது. யாரும் பார்க்க முடியாது. ஆத்மா மிகவும் வேகமானதாகும். ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டுள்ளது. ராவண ராஜ்யத்தை ஜீவன் பந்தன ராஜ்யம் என்று சொல்லலாம். குழந்தை பிறந்தது என்றால் தந்தையின் ஆஸ்தி கிடைத்தது. நீங்கள் கூட பாபாவை அறிந்து கொண்டீர்கள். பிறகு சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆனீர்கள். பிறகு அதில் வரிசைக்கிரமான முயற்சிக்கு ஏற்றபடி பதவி இருக்கின்றது. பாபா மிகவும் நல்ல விதத்தில் புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். இரண்டு தந்தையர் இருக்கின்றனர். ஒருவர் லௌகிகம், மற்றொருவர் பரலௌகிக தந்தை ஆவார். துக்கத்தில் அனைவரும் நினைப்பார்கள், சுகத்தில் யாரும் நினைவு செய்ய மாட்டார்கள் என்று பாடுகிறார்கள். பாரதவாசிகளை நாம் சுகத்தில் இருந்த பொழுது நினைவு செய்யவில்லை என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பிறகு நாம் 84 பிறவிகள் எடுத்திருக்கின்றோம். ஆத்மாவில் அழுக்கு சேரும் பொழுது கலைகள் குறைந்து கொண்டே செல்கின்றது. 16 கலைகள் முழுமையானவர்கள், பிறகு 2 கலைகள் குறைந்து விடுகின்றது. குறைந்த மதிப்பெண்ணில் தேர்ச்சி பெற்றதால் ராமருக்கு வில் அம்பை காட்டியுள்ளார்கள். மற்றபடி எந்த வில்லையும் உடைக்கவில்லை. அவங்க வந்து மார்க் கம்மியாக எடுத்தாங்களுடைய அடையாளமாக வில்லம்பு கொடுத்துட்டாங்கன்றார் பாபா. பாபா சொல்கிறாரு, உள்நோக்கு மொழிகளாக ஆக்கி என்னை நினைவு செய்யுங்கள். இங்கே ஜபிக்கிறதுன்றது கூட பக்தி மாத்துடைய வார்த்தை. உங்களுக்கு இப்போது அப்பாவுடைய அறிமுகம் கிடைச்சிருக்கு. இப்போ பாபானுடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். எப்படி லௌகீக குழந்தை தேகதாரி தந்தையை நினைவு செய்வதைப் போல பாபாவை நினைவு செய்யுங்கள் என்றார் பாபா. அவங்க வந்து தேகாபிமானத்தில் இருக்கின்ற காரணத்தினால தேகதாரி தந்தையை நினைவு செய்கிறாங்க. பரலௌகிக தந்தை ஆத்ம அபிமானியாக இருக்கின்றார். இவருக்குள் வருகின்றார் என்றாலும் கூட பாபா ஒருபோதும் தேக அபிமானியாக ஆகிறது கிடையாது. நான் இந்த சரீரத்தை உங்களுக்கு ஞானம் கொடுப்பதற்காக கடனாக பெற்றுள்ளேன் என்று கூறுகின்றார். ஞானக்கடலாக இருக்கின்றேன், ஆனால் ஞானத்தை எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் கர்ப்பத்தில் போகிறீங்க, உங்களுக்கு உடல் கிடைக்குது, நான் எப்படி கர்ப்பத்தில் போகிறேன்னா என்ன அப்படின்றார் பாபா. என்னுடைய நிலையே வழியே தனிப்பட்டதாகும். தூண்டுதல் கொடுக்க முடியுமா என்ன? நான் சாதாரண உடலில் வருகிறேன் என்று பாபா கூறுகின்றார். அவருடைய பெயரை பிரம்மா என்று வைக்கின்றேன். ஏனென்றால் சந்நியாசம் செய்கிறார் அல்லவா?
இப்பொழுது பிராமணர்களின் மாலை வந்து உருவாக்க முடியாது, ஏன்னா மாலை உடைஞ்சிட்டே இருக்குது. எப்போது வந்து பிராமணர்கள் வந்து இறுதி நிலையை அடைஞ்சிடறாங்களோ அப்போ ருத்ர மாலை உருவாகுது. பிறகு அவங்க விஷ்ணு மாலையில் செல்கிறார்கள் அப்படின்றார் பாபா. மாலையில் வருவதற்கு நினைவு யாத்திரை வேண்டும். இப்பொழுதும் உங்களுடைய புத்தியில் நாம் தான் முதன் முதலில் சதோ பிரதானமாக இருந்தோம், பிறகு சதோ ரஜோ தமோவில் வருகின்றோம். நாம் தான் அது. அம்சோ சோகம்னுடைய அர்த்தம் இருக்குது இல்லைங்களா? ஓம் என்பதனுடைய அர்த்தம் வந்து தனிப்பட்டது. ஓம் என்றால் ஆத்மா. பிறகு அதே ஆத்மா சொல்கின்றது, ஆத்மாக்களாகிய நாம் தேவதா சத்திரிய அந்த வர்ணங்களுக்கு பிறகு அப்படி சொல்கிறாங்க. அவர்கள் தான் ஆத்மா தான் பரமாத்மாவுதுன்னு பிறகு அவங்க சொல்லிடுறாங்க. உங்களுடைய ஓம் மற்றும் நாம் தான் அது என்பதனுடைய அர்த்தம் முற்றிலும் தனிப்பட்டதாகும். பிறகு ஆத்மா வர்ணங்களில் வருகின்றது. ஆத்மா தான் பரமாத்மாவது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அம்சோ சோகம் அதாவது நம்ம தான் ஆத்மா வந்து இந்த வர்ணங்களில் வரோம். தேவதா சத்திரிய வைசிய சூத்திரர் பிராமணர்கள் தேவதா இந்த வர்ணத்தில் வரோம். பிறகு அவங்க அதை என்ன சொல்லிட்டாங்க, ஆத்மா தான் பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஞானம் இல்லாத காரணத்தினால் அர்த்தத்தையே குழப்பிட்டாங்க அப்படின்ட்டார் பாபா. பிறகு என்ன சொல்கிறாங்க, அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் கடவுள், இது கூட தவறு, நான் படைப்பிற்கு எஜமானனாக ஆவதில்லை என்று பாபா கூறுகின்றார். நீங்கள் தான் இந்த படைப்பினுடைய எஜமானர்களாக ஆகிறீங்க, நீங்கள் தான் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிறீங்க அப்படின்றார் பாபா. பிரம்மம் என்பது தத்துவமாகும். ஆத்மாக்களாகிய நீங்கள் இந்த படைப்பினுடைய எஜமானர்களாக ஆகின்றீர்கள். இப்பொழுது பாபா அனைத்து வேதங்கள் சாஸ்திரங்களின் யதார்த்தமான அர்த்தத்தை அமர்ந்து கூறுகின்றார். இப்பொழுது படித்து கொண்டே இருக்க வேண்டும். பாபா உங்களுக்கு புது புது விஷயங்களை புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். பக்தி என்ன சொல்லுது, ஞானம் என்ன சொல்கின்றது, இதெல்லாம் பற்றி பாபா வந்து புரிய வைக்கிறாங்க. பாபா சொல்கிறார், இப்போ இங்கேருந்து பாரத்லேருந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்களோ அதுதான் வந்து ஃபாரின்லேருந்து இப்போ திரும்ப கொடுத்துட்ருக்காங்க. இது கூட நாடகத்துடைய நடிப்பு. இப்போது பாருங்கள் எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க, நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்போ வெளிநாட்டிலேருந்து எய்டு வருது, வேர்ல்டு பேங்க்லேருந்து லோன் கொடுக்குறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் ஏன்னா இங்கேருந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்காங்க. உங்களுடைய பணத்தை யார் சாப்பிட்டார்களோ அவர்கள் விழுங்கிவிட முடியாது, திரும்ப ரிட்டர்ன் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றார் பாபா. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கீங்க. பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு வேறு எந்த ஒரு கவலை விஷயத்தை பற்றி கவலை கிடையாது. பாபாவை நினைவு செய்வதற்கான கவலை மட்டும் இருக்கின்றது. நினைவின் மூலம்தான் பாவம் பஸ்பமாகும். ஞானம் மிகவும் சுலபம். மற்றபடி யார் எவ்வளவு முயற்சி செய்கின்றார்களோ அப்படி பிராப்தி கிடைக்கும். ஸ்ரீமத் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அழிவற்ற டாக்டரிடம் ஒவ்வொரு விஷயத்திலும் வழி கேட்க வேண்டும்.
பாபா தாரணிக்கான முக்கிய சாரம் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எவ்வளவு நேரம் கிடைக்கின்றதோ அவ்வளவு நேரம் இந்த ஆன்மீக தொழிலை செய்ய வேண்டும். ஆன்மீக தொழிலின் சமஸ்காரத்தை ஏற்படுத்த வேண்டும். தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கும் சேவையை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, உள்நோக்கு முகமுடையவர்களாக ஆகி பாபாவை நினைவு செய்ய வேண்டும். வாயிலிருந்து ஹே பகவானே அந்த மாரி அந்த வார்த்தை வரக்கூடாது. எப்படி பாபாவிற்கு அகங்காரம் இல்லையோ அதுபோல் அகங்காரம் இல்லாதவர்களாக ஆக வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. மனதின் எண்ணம் மற்றும் விருத்தி மூலம் சிரேஷ்டமான அதிர்வலைகளின் நறுமணத்தை பரப்பக்கூடிய சிவசக்தி கம்பைண்டு ஆகுக அப்படின்றாரு. எவ்வாறு தற்காலத்தில் ஸ்தூலமான நறுமணத்திற்கான சாதனங்களால் ரோஜா, சந்தனம் மற்றும் வெவ்வேறு விதமான நறுமணத்தை பரப்புகின்றார்களோ அதுபோல சிவனோடு சக்தியாக இணைந்து நீங்கள் மனதின் எண்ணம் மற்றும் விருத்தி மூலம் சுகம், சாந்தி, அன்பு, ஆனந்தத்தின் நறுமணத்தை பரப்புங்கள். ஊதுவத்தி பாருங்கள், விதவிதமான நறுமணத்தில் வருது இல்லையா? ஒன்றும் நல்லா தான் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் கூட உங்களுடைய எண்ணம் மற்றும் விருத்தி மூலமாக விதவிதமான குணங்கள், சக்தியினுடைய நறுமணத்தை பரப்புங்கன்றார் பாபா. தினமும் அமிர்த வேளையில் விதவிதமான சிரேஷ்டமான அதிர்வலைகளில் நீரூற்று போல ஆத்மாக்களின் மீது பன்னீர் தெளித்திருங்கள். எண்ணம் என்ற தானியங்கி சுழற்சி மட்டும் ஆன் செய்திருங்கள். அப்பொழுது உலகத்தில் அசுத்தமான விருத்திகளின் துர்நாற்றம் என்ன உள்ளதோ அது சமாப்தி ஆகிவிடும். ஸ்லோகன் சொல்கிறாரு, சுகத்தை வழங்கும் வள்ளல் மூலம் சுகத்தின் பொக்கிஷத்தை பெறுவது இதுவே அவருடைய அன்பின் அடையாளமாகும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.